இந்த படத்தில் வந்து ஹீரோ பாலான்னு சொன்ன பிறகு 50 நடிகை பின் வாங்கிட்டாங்க.
சார்.
அதில் பின்வாங்கின நடிகை ஃபீல்டில் உள்ளவங்களா புதுமுகமா? ரெண்டாவது, சரி இவ்வளோ பேர் பின் வாங்குறாங்களே, நம்ம பாலாவும் மாற்றிடலாம்னு ஐடியா வந்துச்சா?
இல்லை இல்லை சார், அது டெஃபினட்டாக இல்லை சார். நோனபிள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார். சார் அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார். Because எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம்? ஒரு ஒரு சக்ஸஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ இங்கேயே நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க. நான் எந்த மாதிரி படங்கள்ல அறிமுகமாகணும், யார் கூட நடித்தா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். இங்கே எல்லாருமே சார் சின்னதாக ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு 6 I think one year முன்னாடி இருந்த பாலாவோட ஃபிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமாக இருக்கலாம் சார். இந்த ரணம்னு ஒரு படம் பண்ணா சரி அடுத்தது என்ன பண்ணிட போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒருவேளை இருக்கலாம். பட் இது என்னன்னா அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க ஓகே சொல்லுவாங்க, பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்லை டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது புதுமுகங்கள் புதுசாக அறிமுகமாக போகிற வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார். இது நடந்துக்கிட்டே இருந்தது. பட் we believe கரெக்டான நாங்கள் டீமாக பேசுவோம் சார், எல்லாருமே பேசுவோம். இந்த கதை வந்து அதுக்கானதை அதுவே தேடிக்கிட்டு இருக்கு சார். அதுதான் சார், நான் ஒரு ரணம்ல கிளைமேக்ஸில் ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே தேடிக்கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம். இந்த கதை அதுக்கானதை அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்கிச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும். அப்படி மேபி இந்த கதை நமிதாக்காக வெயிட் பண்ணிச்சுன்னு நான் நம்புறேன் சார். இது யாருமே பண்ணலனாலும் கண்டிப்பாக பாலா நானும் இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருப்போம் சார்.
சார், இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கும் தான் சார். ஃபஸ்ட்டு சீன் வைக்கும் போது இங்கே ஃப்ரேம் வைக்கும் போது பாலா என்ன சொன்னார், என்ன ஒரு மாதிரி வைப் ஆகிடும் எடுத்த உடனே ஒரு ஹீரோ கேரக்டர்.
ஆ சார்.
பாலா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்கள் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தீங்க. அப்போ கொடுத்த உங்களுக்கு மரியாதை ஒன்று இருக்கும். இப்போ ஹீரோ ஆன பிறகு உங்க கேரவான்லாம் கொடுத்தோன்னே ஒரு மரியாதை ஒன்று இருக்கும். அது எப்படி பார்த்தீங்க?
ஆக்சுவலாக நான் கேரவனில் இருக்க மாட்டேனே. ஒரே என் கேரவனில் 20 பேர் இருப்போம் நாங்கள். ஏன்னா எனக்கு தனியாக இருக்கு. ஏன்னா சின்ன சின்ன கேரக்டர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர், அதுக்குள்ளே ஒரு 5-6 பேர் ஆர்டிஸ்ட் கொடுப்பாங்க. அவங்க அசிஸ்டன்ட்லாம் சேர்த்து 10-15 பேர் இருப்பாங்க. எனக்குன்னு ஒரு தனி கேரவன் கொடுத்தோன்னா என்னால் தனியாக இருக்க முடியல. நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம். நான், மதன் ப்ரோ எல்லாருமே ஒரே இது ஜாலியாக தான் இருப்போம். மேக்ஸிமம் கேரவன்லேயே இருக்க மாட்டோம், ஸ்பாட்லேயே தான் இருப்போம். இப்போ வரைக்கும் என்னால் நம்ம ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு டைம் ஆச்சு, அவ்வளோதான். ஏன்னா அந்தளவுக்கு நான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருந்தேன், அதான் உண்மை.
அதான் சார், பாலா வந்து நர்வஸாக இருந்த மொமெண்ட் உடஞ்சிது அங்கே தான். பாலாஜியும் முன்னாடி சொன்ன மாதிரி அழகாக காட்டணும் பாலாஜியை. அவன் அழகாக தான் இருக்கான் சார், அவன் பயங்கர அழகு, அவன் செம்ம அழகு சார். அவன் இப்போ இல்லை, அவன் அப்பா பத்துலேருந்தே அழகு தான். அவனை வந்து மக்களுக்கு அழகாக காட்டணும், பார்க்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் we are work பண்ணோம் சார். நம்ம ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்சு நான் பாலா கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டரில் காட்டுறேன், உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு சொன்னேன். அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான் சார் அந்த ஷாட் முடிஞ்சோனும்.